நவராத்திரி வந்தாச்சு. இப்ப நவராத்திரியினுடைய வழிபாட்டு முறை என்ன?
பொதுவா ஒரு மனிதருடைய வாழ்க்கையில வழிபாடு எதற்காக அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மனத்தெளிவு, உடல் தெளிவு. அப்போ விதியை நாம மாத்துறதற்கு ஒரே வழி என்னன்னா மனதை தெளிவுபடுத்து, அந்த மனம் தெளிவடைந்தால் குரு தன்மை உள்ள தெய்வம் உன்னை நெருங்கும் அப்படின்னு சொல்ற கான்செப்ட் தான் கடகராசி. இந்த ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய வினைகளிலிருந்து, முன்ஜென்ம தீய வினைகளிலிருந்து ஒரு மனிதன் விடுபட வேண்டும் என்றால் அவர் புரட்டாசி மாதத்தை மிக சிறப்பாக கையாள வேண்டும். கர்ம வினை குறையணும்னா கன்னிகா தானம் அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, கொடுத்தாங்க. அப்ப பெண் குழந்தை பெற்றிருக்கிற எல்லா தகப்பனுமே கொடுப்பனைசாலி தான். வீரம், உடம்பு நோய் இல்லாம வாழறதுக்கு. அறிவு, இது எதற்கு அப்படின்னா இந்த உலகத்துல உள்ள மக்களை எல்லாத்தையுமே வெற்றி பெறுவதற்கு. அதற்கு அடுத்தபடியா செல்வம், இதற்கு எதற்குன்னா அழகான உடைகள், நல்ல உணவு, அதே சமயத்தில் கண்ணுக்கு பார்க்கக்கூடிய இடத்திலெல்லாம் நல்ல ஒரு குளிர்ச்சியை தந்து இந்த உடல் சுகம் மேம்பட. உயிரை படைத்தது அப்பனாக இருந்தாலும் உடலையும் மனதையும் ஆட்கொண்டு வாழ்வது இந்த முப்பெரும் தேவியர். நவராத்திரியை நம்ம சுருக்கமா சொல்லணும்னா நிறைய வீட்டுல பெண்கள் கூடணும், நிறைய அன்னதானம் பண்ணணும், நிறைய அவர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறணும், அவ்வளவுதான்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்ம நவராத்திரியினோட சிறப்புகள் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், நவராத்திரியில நம்ம என்னெல்லாம் விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, அதே மாதிரி அந்த மூன்று தேவிகளுக்கான வழிபாட்டு முறைகள் என்னன்னு நமக்கு தெளிவான விளக்கம் கொடுக்க வந்திருக்காரு நம்மளுடைய பிரணவ வாஸ்து நிபுணர் டாக்டர் சிவ.கு. சத்தியசீலன் அவர்கள். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயி நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
உங்களுடைய எல்லா பதிவுகளும் மக்கள் கிட்ட ஒரு வரவேற்பை தான் பெற்றிருக்கு. ஏன்னா அடுத்து அடுத்துன்ற எதிர்பார்ப்பை வந்து அது வந்து தூண்டிட்டு இருக்கு. குருஜி இன்னைக்கு என்ன சொல்லுவார், நமக்கு எந்த மாதிரி பதிவுகள் கிடைக்கும்னு. நவராத்திரி வந்தாச்சு. இப்ப நவராத்திரியினுடைய வழிபாட்டு முறை என்ன, அந்த மூன்று தேவிகளுக்கான நாட்கள்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. பொதுவா இந்த கலசம் வைக்கும் முறை என்ன, இந்த மாதிரி நேயர்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு நவராத்திரி பத்தி. ஸோ அதற்கான தெளிவான விளக்கம்.
பொதுவா ஒரு மனிதருடைய வாழ்க்கையில வழிபாடு எதற்காக அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மனத்தெளிவு, உடல் தெளிவு. இந்த மனத்தெளிவும் உடல் தெளிவும் எந்த ஒரு மனிதனுக்கு இருக்கிறதோ அவரோடு இறைவன் நெருங்கி இருக்கிறார் அப்படின்னு நமக்கு சொல்லக்கூடியதுதான் ஜோதிடத்துல காலபுருஷ தத்துவத்துல கடக ராசியில் சந்திரனுடைய வீட்டில் குரு உச்சம் அடைதல். சந்திரன்னா யாரு? மனோ, அதுக்கப்புறம் உடல்.
மனோகாரகம்.
பூச நட்சத்திரத்தில் யார் உச்சமடைகிறார்? குரு உச்சமடைகிறார். அப்போ விதியை நாம மாத்துறதற்கு ஒரே வழி என்னன்னா மனதை தெளிவுபடுத்து, அந்த மனம் தெளிவடைந்தால் குரு தன்மை உள்ள தெய்வம் உன்னை நெருங்கும் அப்படின்னு சொல்ற கான்செப்ட் தான் கடகராசி. கடகராசி நான்காவது ராசி. நம்ம உடம்புல அது நெஞ்சு பகுதியை குறிக்கிற ராசி. எல்லாருமே சொல்லுவோம், கடவுள் எங்க இருக்கிறார்? மனதில் தான் என்ன பண்றாரு? இருக்கிறார். குறிப்பு அப்படின்னு சொல்லணும்னா அந்த ராசியில் செவ்வாய் வந்து முழு நீச்சம். அப்போ ஒரு மனிதனுக்கு கடவுள் எங்க இருப்பார் அப்படின்னா கர்வம் இல்லாத இடத்தில், பழிவாங்கும் குணம் இல்லாத இடத்தில், அதே சமயத்தில் அந்த கோபமும் பழிவாங்குதல் எண்ணமும் கண்டிப்பா அவனுக்கு நோயையும் மன சஞ்சலங்களையும் நிச்சயமா என்ன செய்யும்? ஏற்படுத்தும். அதனால கடவுள் ஒருத்தரை நம்ம சரணாகதி நிலையில நம்ம பிடிக்கிறோம், அவரை நம்ம உறுதியா நம்புறோம், நம்ம எடுக்கக்கூடிய எதிர்ப்பு அந்த வினைகளிலிருந்து நம்மளை காப்பாத்துறது யாருன்னா இறைவன் மட்டும்தான். அப்படிப்பட்ட இறைவன், அந்த இறைவனுடைய அனுகிரகத்தை நமக்கு குறைக்கிற இடமா எது இருக்குன்னா நம்ம ஜாதகத்துல ஆறாம் பாவம். ஏன்னா அந்த ஆறாம் பாவத்தை தான் நம்ம என்ன சொல்றோம்னா நோய், கடன், எதிரி, இரண்டாவது மனைவி, இரண்டாவது குழந்தை எல்லாமே இந்த ஆறாம் பாவம் தொடர்பு படுத்தப்பட்டதுதான். என்னைக்குமே நம்ம ரெண்டாவது திருமணத்தை பத்தி எப்போதுமே என்ன பண்ண மாட்டோம், சிந்திக்க மாட்டோம் இல்லையா? அப்போ இந்த ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய வினைகளிலிருந்து, முன்ஜென்ம தீய வினைகளிலிருந்து ஒரு மனிதன் விடுபட வேண்டும் என்றால் அவர் புரட்டாசி மாதத்தை மிக சிறப்பாக கையாள வேண்டும். அதனாலதான் மானிட பிறப்புல தெய்வங்கள் வந்து 4 வகையாக பிரித்திருக்கிறாங்க. ஒண்ணு மாதா, பிதா, குரு, தெய்வம் அப்படின்னு நம்ம என்ன பண்றோம் சொல்றோம். கிட்டத்தட்ட மனித வாழ்க்கையில 4 பேருமே தெய்வத்திற்கு சமமானவங்க தான். அப்போ இந்த 4 பேரையுமே நம்ம முன்னோர்கள் இந்த புரட்டாசி மாதத்துல எவ்வளவு அழகா பிரிச்சிருக்காங்க பாருங்களேன். முதல் 15 நாள மகாலயபக்ஷம், அடுத்த வளர்ப்பிறையினால நவராத்திரி. அப்ப நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த 30 நாளுமே பாதி தேய்பிறை வந்து நம்ம பித்ருக்களுக்காகவும், வளர்ப்பிறை காலகட்டம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நவராத்திரிக்காகவும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒதுக்கி இருக்கிறோம். இதுல மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்துலதான் நவராத்திரி நமக்கு வரும். இந்த மாதத்திற்கு கன்னியா மாதம் என்ற ஒரு பெயர் உண்டு. இந்த ராசியுடைய குறியீடு என்ன அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா கன்னிப்பெண். இந்த ராசியுடைய குறியீடு என்ன?
கன்னிப்பெண்,
கன்னிப்பெண். இப்ப கன்னிப்பெண்ணை எங்கு பார்த்தாலும், அதிலும் இரட்டை கன்னிப்பெண்களை எங்க பார்த்தாலுமே அவர்களுக்கு வெற்றி தான். நீங்க நல்லா கவனிச்சு பார்க்கலாம், ட்வின்ஸ் கிடையாது, 2 கன்னி பெண்கள் பொதுவாகவே.
ட்வின்ஸ்ன்னு சொல்லக்கூடிய.
இப்ப நீங்க ஒரு அந்த காலத்துல அரசர்களை பார்த்திருப்பீங்க, சாமரம் வீசிக்கொண்டு 2 பெண்கள்.
ஆமா, இருப்பாங்க.
அதே போல இன்னைக்கும் எந்த பணக்காரர்களுடைய வீட்டை எடுத்துக்கிட்டாலும் 2 பாவை விளக்கு.
எல்லா இடத்துலயுமே 2 கன்னி பெண்கள் இருப்பாங்க. ஒரு அரசன் போருக்கு புறப்பட்டாலும் அவர்கள் திலகம் தேவை. ஒரு அரசனை ஆரத்தி எடுத்து வரவேற்கணும்னாலும் இந்த கன்னி பெண்கள் தேவை. அப்ப கன்னி பெண்ணுடைய ஆசீர்வாதம் பெற்ற எந்த ஒரு மனிதருமே வாழ்க்கையில கர்மவினை நீக்க பெற்றவர்னு அர்த்தம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா கர்மவினை குறையணும்னா கன்னிகா தானம் அப்படின்னு ஒரு விஷயத்த நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, கொடுத்தாங்க. அப்ப பெண் குழந்தை பெற்றிருக்கிற எல்லா தகப்பனுமே கொடுப்பனைசாலி தான். காரணம் என்னன்னா கர்மவினை குறையணும்னா கண்டிப்பா அவர் என்ன செய்யணும், மனதார கன்னிகாதானம் செய்யும் பொழுது அவர் முன்னூல் வினை குறைகிறது அப்படின்றது அர்த்தம். சரிங்கப்பா, எங்களுக்கு கன்னிகாதானம் பண்ற அளவுக்கான சூழல்கள் இல்லை, கர்மவினை மட்டும் நிறைய இருக்கு, என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அவர்களுக்காக கொடுக்கப்பட்டதுதான் இந்த நவராத்திரி. புரியுதுங்களா? இந்த பூமியில ஒரு மனிதர் வாழணும்னா, பூமியில மட்டும் வாழணும்னா எது தேவைன்னா வீரம். இதுக்கு எதுக்கு? உடம்பு வந்து நோய் இல்லாம வாழறதுக்கு. அதே போல அறிவு, இது எதற்கு அப்படின்னா இந்த உலகத்துல உள்ள மக்களை எல்லாத்தையுமே வெற்றி பெறுவதற்கு. அதற்கு அடுத்தபடியா செல்வம், இதற்கு எதற்குன்னா அழகான உடைகள், நல்ல உணவு, அதே சமயத்தில் கண்ணுக்கு பார்க்கக்கூடிய இடத்திலெல்லாம் நல்ல ஒரு குளிர்ச்சியை தந்து இந்த உடல் சுகம் மேம்பட, இது எல்லாமே லக்ஷ்மி தருகிறார். அப்போ இந்த கல்வி, வீரம், செல்வம் இது மூணும் எங்க செல்லுபடியாகும்? பூமியில தான் செல்லுபடியாகும். ஆகாயத்துக்கு வெறும் ஆன்மா மட்டும்தான் போகும். பூமி உடல் கூடு எங்க தங்கிடுது? பூமியிலேயே தங்கிடுது. இந்த உடல் கூடு இந்த பூமியில நல்லா செயல்படணும்னா அதுக்கு என்ன தேவை? இந்த கல்வி, வீரம், செல்வம், இது மூன்றுமே தேவை. ஆகாயத்துக்கு போற ஆன்மாவுக்கு இது தேவை கிடையாது. காரணம் என்னன்னா அதுக்கு bakthi மட்டும்தான் முக்கியம். அது படித்தவருக்கும் படிக்காதவருக்கும் புரிந்தவருக்கும் புரியாதவருக்கும் எல்லாருக்குமே ஒரு பக்தின்றது அது வேறு விதம். அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, முதல் 3 நாட்கள் பராசக்தியையும், அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமியையும், இறுதி 3 நாட்கள் மகா சரஸ்வதியையும் ஒரு மனிதன் முப்பெரும் தேவியரை தொழுகின்ற பொழுது அவருடைய ஆறாம் பாவம் என்பது முழுமையாக என்ன ஆயிடுதுன்னா சுபத்துவமா செயல்படுது. அப்ப என்ன ஆரம்பிக்கும்னா, யாரெல்லாம் இந்த நவராத்திரி காலகட்டத்தில் இந்த முப்பெரும் தேவியர்களை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு தன்னுடைய வழிபாட்டிற்கு ஏற்றாற்போல் எதிரிகளை வெல்லும் திறன். வழிபாட்டிற்கு ஏற்றாற்போல் என்ன? எதிரிகளை வெல்லும் திறன்.
எதிரிகளை வெல்லும் திறன்.
நான் எதிரினுங்க சொல்றது வந்து ஒரு தனி நபரை அல்ல. இந்த பூமியில வாழறதுக்கு எதெல்லாம் எதிரியா இருக்கு? நோய், அது ஒரு எதிரி. கடன், அது ஒரு எதிரி. நம்ம வாழ்க்கையில வீடு கட்டுறது இல்லை, அது ஒரு எதிரி. இந்த பூமியில எதையெல்லாம் கிரகஸ்த வாழ்க்கைக்கு தேவையானது வந்து தடைன்னு சொல்றோமோ அது எல்லாமே எதிரி தானே. கிரகஸ்த வாழ்க்கை இல்லைன்னும் போது அவருக்கு கர்ம வினையே கிடையாது. அவர் பெயர் சன்னியாசி ஆகிட்டாலே அவருக்கு என்ன கிடையாது? கர்மா என்பது இல்லை.
கர்ம வினை இல்லை.
ஆனா கர்மான்றது யாருக்கு அதிகமா வரும்னா தொழில் செய்பவருக்கு. ரஜோகுணம்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த ரஜோகுணம் என்பது என்ன? தொழில், திருமணம், குழந்தை பேரு, வீடு கட்டுதல், இது எல்லாமே பண்றதை தான் நம்ம ரஜோகுணம் அப்படின்னு சொல்றோம். சுறுசுறுப்பு முத கொண்டு.
இது அத்தனையுமே ஒருத்தர் கர்ம வினையால தான் பாதிக்கப்படுது. இது அத்தனையுமே மாற்றி தரக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குன்னா முப்பெரும் தேவியர்களுக்கு உண்டு. உயிரை படைத்தது அப்பனாக இருந்தாலும் உடலையும் மனதையும் ஆட்கொண்டு வாழ்வது இந்த முப்பெரும் தேவியர்கள். புரியுதுங்களா? இவர்களை வந்து நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா பிரிக்கவே முடியாது. இந்த பூமியில வாழறதுக்கான மிக முக்கியமான அடையாளமே இந்த உடம்பு மனசும் தான். இதுதான் அந்த குறியீடே. பூமியில வாழணும்னா எது நல்லா இருக்கணும்? உடம்பும் மனசும் நல்லா இருக்கணும்.
உடம்பும் மனசு,
ஆகாயத்துல வாழணும்னா ஆன்மா நல்லா இருக்கணும், உடம்பு தேவையில்லை.
ஆத்மா,
அதனாலதான் மகான்கள் எல்லாம் உடம்பு அழிச்சிருவாங்க, ஆன்மாவை வளர்த்துடுவாங்க.
ஆன்மா,
நம்ம எல்லாம் பூமியில வாழ்றவா இல்லையா, கிரகஸ்துல வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்ப நம்ம எதை பார்த்துக்கணும்? உடம்பு மனசையும் பார்த்துக்கணும்.
உடம்பு மனசு.
அப்ப உடம்பு மனசை தரது யாரு? அம்மா. அப்ப பூலோகத்தின் தாய் யாரு? பராசக்தி, சரஸ்வதி, மகாலட்சுமி. இந்த முப்பெரும் தேவியர்கள் தான் நமக்கு என்ன பண்றாங்க, தராங்க. அதனால தான் இந்த மூன்று தேவியர்களுமே நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் இப்ப கடன்னு சொல்றனோ அதன் வடிவாக இருக்கக்கூடிய அசுரனை அழிக்கிறது பெயர் தான் சூரசம்ஹாரம். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், சூரன் அப்படின்னு சொல்றதை விட அசுர சம்ஹாரம் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்துக்கலாம். அசுரனை அதிகமாக வதம் செய்ததுல அம்பிகை தான் முதலிடத்தை பிடிக்கிறார். எத்தனை வதங்கள் அம்பிகை அழித்தது, எத்தனை நிறைய வதங்கள்.
கண்டிப்பாக நிறைய.
ஆகையினால நம்ம தமிழ்நாட்டுல இதை வந்து பாத்தீங்கன்னா நவராத்திரி அப்படின்னும், அதே போல வந்து பாத்தீங்கன்னா வடநாட்டுகள்ல வந்து தசரா அப்படின்னும் இதை என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டாடுவார்கள். அதுல மிக முக்கியமான விஷயம், நம்மளுடைய தகுதிக்கேற்ப ஒவ்வொருத்தருக்கும் பாரம்பரியமாக நமக்கு வாழ்க்கையில இந்த மனிதனுடைய படிநிலை இருக்கு இல்லையா, எல்லாமே நமக்கு மகான்கள் அருளாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதனுடைய பிறப்பு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் குரங்கிலிருந்து தோன்றினோம்னு, அது கிடையாது. அந்த கூற்று தப்பு. மனித பிறப்பு எப்படி அப்படின்னா புல்லாகி புழுவாகி மரமாகி பறவையாகி பல்மிருகமாகி தான் நம்ம மனிதராகவே வந்திருக்கோம். நேரடியா குரங்கிலிருந்து தோன்றல, இவ்வளவும் கடந்து மாறுபட்டு இருக்கிறது என்ன மனித. அப்ப எவ்வளவு போராட்டம். அப்போ இந்த போராட்டத்திலிருந்து ஒரு மனிதர் ஆகிட்டோம் அப்படின்னா அது எவ்வளவு நல்லா வாழ வேண்டிய வாழ்க்கை. அப்ப அதை ரசிச்சு வாழணும்னா வெறுத்து வாழணுமா? ரசிச்சு வாழணும். அந்த ரசிச்சு வாழ அந்த முழுமை வரும்பொழுது அதற்கு பிறகு நீங்க தேவராகணுமா, முனிவராகணுமா, பித்ருக்களாகணுமா, அது இறுதி காலகட்டத்துல கவனிக்க வேண்டிய விஷயம். ஆனா இப்ப நம்ம வாழ்க்கை என்ன பண்ணியாகணும்? ரசிச்சு வாழணும். அதனால நவராத்திரி காலம் என்பது என்னன்னா ராத்திரி நேரத்தில் நல்ல உணவு, ஆடல் பாடல், மகிழ்ச்சி, இது எல்லாமே அம்பிகைக்கு அர்ப்பணம் செய்து நம்ம சந்தோஷப்படுத்துறது தான் நவராத்திரியினுடைய மிக முக்கியமான தாத்பரியமே. இந்த நவராத்திரி காலம் ஆணுக்குரியதா பெண்ணுக்குரியதானா? இருவருக்குமே உரியது. ஆனால் அதிகமாக போற்றக்கூடிய நபராக யார் இருக்கிறாங்கன்னா பெண்கள் தான் இருக்கிறாங்க. ஓகேவா? ஆகையினால் இளம் வயதிலிருந்து, அதாவது ருது ஆகாத குழந்தைகளிலிருந்து முழுமையான தன்மை உடைய தீர்க்கமான சுகாசினி பெண்கள் என்று சொல்லக்கூடிய பழுத்த சுமங்கலிகள் வரை போற்றப்படக்கூடிய காலமாக என்ன காலம் இருக்கிறது? நவராத்திரி காலங்கள் இருக்கிறது.
நவராத்திரி காலம் இருக்கு.
நவராத்திரியை நம்ம சுருக்கமா சொல்லணும்னா நிறைய வீட்டுல பெண்கள் கூடணும், நிறைய அன்னதானம் பண்ணணும், நிறைய அவர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறணும். அவ்வளவுதான் இதனுடைய சுருக்க விஷயம். இன்னும் குறிப்பிட்டு மேல சொல்லணும்னா கன்னி மாசத்துல நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அது புரட்டாசி மாதம் இல்லையா? அந்த புரட்டாசி மாதத்திற்குரிய கிரகநிலையை நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தாலே தெரியும். புதன் வந்து அதுல உச்சம். புதன்னாலே வந்து இளம் பெண்கள். புதன்னாலே என்ன? இளம் பெண்கள்.
இளம் பெண்கள்,
அதுல சுக்கிரன் நீச்சம். அப்ப இன்னும் எடுத்துக்கிட்டோம்னா வயதுக்கு வராத குழந்தைகள், வயதுக்கு வந்த குழந்தைகள் வந்து உச்ச சுக்கிரன், வயதுக்கு வராத இளம் குழந்தைகள் வந்து நீச்ச சுக்கிரன். அப்போ இந்த வயதுக்கு வராத சிறு குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, பாலாம்பிகா வடிவில், இவர்களுக்கு பாத பூஜை செய்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குழந்தைகளை 3 நாள் துர்கா, 3 நாள் 3 நாள் லக்ஷ்மி, அடுத்த 3 நாள் சரஸ்வதி இல்லையா?
லக்ஷ்மி,
ஒவ்வொரு நாளும் ஒரு குழந்தைகளை வர வைத்து அவர்களுக்கு பிடித்த மங்கள பொருளையும் தின்பண்டங்களையும் கொடுத்து அவங்க கையால கையில அக்ஷதை கொடுத்து நம்ம வீட்டுல கொலு வடிவாக அம்பாளை நிர்ணயித்திருக்கிறோமா, அல்லது படத்தின் வடிவில நிர்ணயித்திருக்கிறோமா, கும்பத்தின் வடிவில நிர்ணயித்திருக்கிறோமா, விளக்கின் வடிவில நிர்ணயித்திருக்கிறோமா, அது நம்மளுடைய தகுதியையும் சூழல்களையும் பொறுத்தது. நீங்க கொலுவும் வச்சுக்கலாம், படம் வச்சும் வழிபடலாம், விளக்கு வச்சு வழிபடலாம், கலசம் வச்சு வழிபடலாம். புரியுதுங்களா? ஆனா எல்லாத்துக்கும் பொதுவானது கலசம். எல்லாத்துக்கும் பொதுவானது என்ன? கலசம்.
கலசம்.
அந்த கலசம் எப்படி அமைக்கணும் அப்படின்றத பத்தி நம்ம ஆல்ரெடியே
வரலட்சுமி விரத பூஜையில நம்ம சொல்லியிருக்கோம்.
விரதத்துல வந்து நாம வந்து சொல்லியிருக்கோம். அதுல போயிட்டு நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல அதை மறக்காம போட்டுருங்க, மக்கள் அதை தேர்ந்தெடுத்து பார்த்துப்பாங்க. அதன்படி அதுக்கு ஈக்குவலான முறை தான் என்னன்னா இப்போ இருக்கிற நவராத்திரி. அதுல ஒரே ஒரு மாற்று விஷயம் என்னன்னா அதுல நம்ம குபேர சாவிலா போட்டிருப்போம். அது மட்டும் இதற்கு தேவையில்லை. ஏன்னா அது மகாலட்சுமின்றதால குபேர சாவி போட்டிருப்போம். மற்ற மூலப்பொருள் எல்லாமே என்னன்னா பொதுவானது. ஓகேவா? சோ அதை மட்டும் கலசம் அமைத்து கொண்டு குழந்தைகளுக்கு வந்து நம்ம பாத பூஜை பண்ணி அவங்களுக்கு பிடித்த உடைகளை நம்ம வீட்டிலேயே போட வச்சு நல்ல இனிப்பு பதார்த்தங்களை கொடுத்து கையில அக்ஷதை கொடுத்து அம்பாளுக்கு மேல அந்த கலசத்தின் மேல போட வச்சுட்டு அதுக்கு பிறகு அந்த குழந்தைகள்கிட்ட இருந்து நம்ம அக்ஷதை வாங்கி அந்த குழந்தையவே நம்ம ஒரு பாலாம்பிகையாக ஒவ்வொரு நாளும் 9 விதமான குழந்தைகளை நீங்க கொஞ்சுகின்ற பொழுது மிகப்பெரிய மேன்மை, மிகப்பெரிய மாற்றம்.
அவர்களுக்கு பிடித்த அந்த அழகான அலங்கார பொருட்கள் நீங்க சொன்ன மாதிரி பிடிக்கும்.
பொருட்கள் குழந்தைகளுக்கு என்ன பிடிக்கும்? தின்பண்டம் தான் பிடிக்கும். அலங்காரம் பொருளை விட என்னன்னா சாக்லேட் தான். Chocolate, geometry box, toys இதுதான் பிடிக்கும்.
chocolates, அந்த மாதிரி
இதை நீங்க கொடுத்து அந்த குழந்தைகள் கிட்ட நான் இது இந்த வருஷம் செய்யணும், இதை நான் செய்யலாமா? செய்யலாம் அப்படின்னு அந்த குழந்தைகள் என்ன பண்ணணும்? நீங்க கொடுக்கறதுல சொல்லணும். அப்படி சொல்ல வச்சு நம்மளுடைய கருத்துக்களை அம்பாள் கேட்கிற மாதிரி நம்ம உண்மையிலேயே பேசணும் அதுகிட்ட. அப்படி பேசுற மாதிரியான அந்த குழந்தைகளை கொண்டு வந்து நிறுத்திட்டோம்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன். ஸோ இந்த நவராத்திரி காலங்கள்ல sathyaseelan குருஜி சொல்ற ஒரு மிக முக்கியமான மாற்று விஷயம், ராசிக்காரகத்தோடு ஒப்பிட்டு சொல்றது என்ன, 9 நாள் 9 பாலாம்பிகைகள், 9 நாள் 9 பாலாம்பிகைகள், 9 நாளும் 9 குழந்தைகளுக்கு வஸ்திர தானம், உணவு தானம், அவர்களிடம் அக்ஷதையை பெற்று ஆசீர்வாதம் பெறக்கூடிய விஷயம்.
கண்டிப்பாக.
இதை சூப்பரா ஃபாலோ பண்ணாலே போதும். இதற்கு ஜாதி, மதம், ஏழை, பணக்காரர் எந்த பாகுபாடும் இல்லாம எந்த குழந்தைக்கு இதை கொடுத்தா அது அது வரமா நினைக்கும் அப்படின்றத கவனித்து இதை நீங்க வீட்டுக்கு வர வச்சு பண்ணினீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய சிறப்பு நிறைய இருக்கும். அதை தாண்டி எப்போதுமே நம்ம பொதுவா பண்றதுதான், பெண்கள் வர்றது, அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் பெறது, தாம்பூலம் கொடுக்கறது, நம்ம தகுதிக்கேற்ப பண்றது எல்லாம் பொதுவான ஒரு விஷயம்.
தாம்பூலம் கொடுக்கறது
ஆனா இது நவராத்திரி, நவராத்திரினாலே என்னன்னா அது ராத்திரி, ராத்திரிக்குரியது. அப்ப எல்லா வழிபாடையுமே எப்ப பண்ணணும்?
சாயங்கால வேளையில தான்.
ராத்திரியில தான் பண்ணணும். ஏன் இந்த இடத்துல ராத்திரின்னு வந்தது, இந்த இடத்துல வந்து பகல் அப்ப பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். ஏன்னா பகல் பொழுது தேவர்கள் வலுவுடைய காலம், இரவு பொழுது அசுரர்கள் வழிவுடைய காலம். அப்போ அசுரர்கள்னு ஜோதிடத்துல யார சொல்றோம்னா செவ்வாய், சனி, ராகு, கேது. இவர்கள் எல்லாம் முடித்து கட்டுற விதம் தான் அம்பாளுடைய அந்த விழிப்பு நிலை திருக்கோலம். ஆகையினால இரவு நேரத்தில் எந்த அளவுக்கு நாம் அம்பிகை வழிபாட்டை குடும்பத்தில் உள்ள அனைவரும் இணைந்து நான் சொன்ன 4 வடிவத்துல ஏதாவது ஒன்றை வச்சு நீங்க வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வீட்டில் அசுரர்கள் மடிந்து போவார்கள், தேவர்கள் இந்த பூமியில் உங்களை நிலையாக வாழ்த்தி வரமளிக்க செய்வார்கள். இதை மட்டும் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணினாலே மிக முக்கியமான நல்ல பலன்கள் நிச்சயமா நடக்குமா.
நிச்சயமா. இதுல கலசம் வைக்கக்கூடிய நேரம்னு ஏதாவது இருக்கா? ஏன்னா பாக்குற நேர்களுக்கு அமாவாசை 2ஆம் தேதி அன்னைக்கு கலசம் வைக்கணும்னு தெரியும். அதற்கான நேர காலங்கள் ஏதாவது இருந்தா குறிப்பிட்டுருங்க.
அதாவதுமா பொதுவா அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை அமாவாசையில் தான் என்ன பண்ணுவோம்னா எப்போதுமே கலசம் வைக்கணும் அப்படின்றது நாங்க ஃபாலோ பண்ற முறை அப்படிதான். ஒரு சிலர் பிரதமையில் கூட என்ன பண்ணுவாங்கன்னா கலசத்தை வைத்து தொடங்குவார்கள். ஆனா நான் இந்த இடத்துல சொல்றது அமாவாசை தான். இந்த அமாவாசையில வந்து காலையில ஒரு 12 மணி வரையும் நமக்கு உத்திர நட்சத்திரத்துடைய தொடர்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நல்ல ஒரு சுபத்துவமாகவே இருக்கிறது. ஆனா நட்சத்திரத்தை பார்க்கறத விட நவராத்திரி காலத்துல மரண யோகம், சித்த யோகம் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அமாவாசை திதி அவ்வளவுதான், சரிங்களா? அதுல குறிப்பா நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து பார்த்தோம்னா காலையில 9:10 மணியிலிருந்து 10:10க்குள் கலசத்தை நாம வச்சிடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கலசத்தை வைத்த பிறகுதான் நம்ம என்ன செய்யணும்னா கொலு பொம்மையை அடுக்கணும். கொலு வைப்பவர்கள் கலசம் வைத்த பிறகுதான் என்ன பண்ணணும், கொலு பொம்மையை தீர்க்கமாக அடுக்கணும்.
கோலு பொம்மை அடுக்கணும்.
இல்லைங்க ஐயா, நாங்க ஏதோ ஒரு பிம்பமா வச்சிருக்கோம், இல்ல வெள்ளி சிலையா வச்சிருக்கிறோம், இல்ல ஸ்ரீ சக்கரம் வச்சிருக்கிறோம், இல்ல படங்கள் வச்சிருக்கிறோம், என்ன வடிவில் வேணாலும் பூஜிக்கோங்க. ஆனா 9 நாள் நிச்சயமா அம்பாளை வழிபட்டால் மாற்றம் உறுதி. நான் 3 நாள் துர்காவை மட்டும் கும்பிட்டுக்கலாமா, 3 நாள் மகாலட்சுமியை மட்டும் கும்பிட்டுக்கலாமா, 3 நாள் சரஸ்வதியை மட்டும், கடைசி நாள் அந்த விஜயதசமி மட்டும் நான் வழிபடட்டுமா இப்படின்லாம் கேட்டீங்கன்னா நீங்கள் எந்த அளவிற்கு இறை வழிபாட்டில் உங்களை இணைத்துக் கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு கர்ம வினையினுடைய அளவு குறையும்.
நிறைய பேர்
எந்த அளவுக்கு இந்த 10 நாட்கள்ல குறைவான நேரத்தை செலவிடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பலனும் இருக்கும். சோ எந்த அளவுக்கு ஈடுபாடு உள்ளதோ அந்த அளவுக்கு பலன். இதற்கு உதாரணம் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில் அந்த சுற்றுச்சுவர் கட்டப்படும் பொழுது ஒருவர் எந்த அளவிற்கு சுற்றுச்சுவரையும் ஆலயத்தையும் கட்டுவதற்கு ஆலயம் உழைத்தார்களோ அந்த அளவுக்கு விபூதி கொடுக்கப்படும். அந்த விபூதி அவர் உழைத்ததுக்கு தகுந்த மாதிரி பணமாக மாறும். ஸோ வழிபாட்டில் எந்த அளவிற்கு உங்களை இணைத்து கொண்டு ஆத்மார்த்தமாக நீங்க முழுமையா செயல்படுறீங்களோ அந்த அளவிற்கு உங்க கைகள்ல நீங்கள் பெறக்கூடிய வரத்தின் தன்மை அப்படிதான் இருக்கும். சூழல்கள், வேலைகள் அப்படின்ற ஒரு நிலைமை அப்படின்னு வரும்பொழுது இந்த வருஷம் எளிமையா ஆலயத்துக்கு போய் 9 நாள் முடிச்சிருங்க. அதை நீங்க பிஸியா இருந்து வீட்டுல பண்ணுன்ற விஷயம் கிடையாது. விளக்கு மட்டும் ஏத்தி வச்சுக்கோங்க. அப்போ அதுக்காக ஆலயத்துக்கு போயிடுங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஆலயத்துக்காவது போங்க. ஆனா இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணும்போது நல்ல பலன் உறுதியாக இருக்கும்.
கண்டிப்பா குருஜி. இதுல இன்னொரு ஒரு சந்தேகம் நேயர்களுக்கு என்ன வரும்னா, நான் வந்து கலசத்தை மட்டும் சுவாமி கிட்ட வச்சுட்டு ஒரு 2 பொம்மைகளை வச்சுட்டு 9 நாளும் நான் வந்து பிரார்த்தனை பண்ணலாமா? ஏன்னா என்னால வீட்டுல சின்ன சின்ன குழந்தைகள் இருக்கு, என்னால நிறைய படிகள் வைக்க முடியாது அப்படின்ற சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்கு என்ன குருஜி பண்றது?
ஆமா, அதாவதுமா ஒரு ஃபேமிலியில அந்த காலத்துல கூட்டு குடும்பம் இருந்தது, எல்லாமே நல்லாவே கோஆர்டினேட் பண்ணாங்க. இப்போ கொலு அப்படின்றத தாண்டி நான் இங்க நெறிமுறைப்படுத்துறது என்னன்னா, ஒரு அம்பாளை ஒரு அகல் விளக்கில் 9 நாளும் ஜோதி வடிவில் நீங்கள் ஆவாகனம் பண்ணி கூட நீங்கள் வேண்டியதை செய்து வைத்து வருபவர்களுக்கு அன்னம் அளித்து குழந்தைகளை பாலாம்பியாக பார்த்து கரெக்டா அன்னன்னைக்கு வழிபட்டாலே போதும். இதில் சிரமம் எடுத்துக்கொண்டு நான் இன்னைக்கு மட்டும் பண்ணலாமா அன்னைக்கு மட்டும் பண்ணலாமான்னு கேட்க வேண்டாம்னு தான் சொல்றேனே தவிர, தாராளமாக 9 நாளும் ஒரு விளக்கின் ஜோதியில் அம்பாளை எழுந்தருளச் செய்து மிக சிறப்பாக கொண்டாடலாம். அதனால அந்த விளக்கு ஜோதி மட்டுமே என்னன்னா போதுமானது இயலாதவர்களுக்கு. புரியுதுங்களா? இயன்றவர்கள் எப்படி வேணாலும் செய்யலாம். ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன், கோபம் வேண்டாம், சண்டை வேண்டாம். யாருக்கிட்ட கொடுத்தா என்ன வரும், என்ன பிரச்சனை நடக்கும்னு பல பண்டிகைகளை நீங்க வீட்டுல பார்த்திருப்பீங்க. ஸோ பொறுப்புகளை முடிந்த வரையும் நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள். நானே பண்றேன் அப்படின்னு என்ன பண்ணாதீங்கன்னா மற்றவ கிட்ட போய் சொல்லாதீங்க, சண்டை போடாதீங்க. நான் தான் மீண்டும் சொல்றேன், ஒரு வழிபாடுன்னு வரும்பொழுது எந்த அளவிற்கு நம்மளை ஆத்மார்த்தமாக இணைத்துக் கொள்கிறோமோ, ஆத்மார்த்தமான உடல் வேகத்தோடு எந்த யாரு அதிகமா உழைத்து வேலை செய்கிறார்களோ அந்த அளவிற்கு அவருடைய கர்ம வினை குறைகிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். புரியுதுங்களா? ஒரு ஆண் பூஜை செய்தாலும் உணவு சமைத்து கொடுப்பவள் பெண், பூ தொடுத்து கொடுப்பவள் பெண், இடத்தை சுத்தப்படுத்துபவள் பெண். புரியுதுங்களா? இந்த மாதிரி அடிப்படை தேவையெல்லாம் ஒரு பெண் இறை வழிபாடு செய்யாமலே முக்தியை பெறுவாள்னு கிருஷ்ணர் வாக்கு கொடுத்திருக்கார். புரியுதுங்களா? அதனால எல்லாம் பண்ணி கடைசியில ஆண்கள் தான் தீபாராதனை காட்டணுமா, அந்த மனநிலையே வேண்டாம். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தொண்டிற்கும் அந்த வினையினுடைய அளவு குறையும் என்பதை புரிந்து கொண்டு அதுல செஞ்சுட்டும் அதுல ஒரு கவலை இல்லாம நிறைவா வழிபடுங்க. மாற்றம் உங்களுக்கு தான்.
நிறைவா என்ன ஒரு கேள்வி அப்படின்னா குருஜி, படிகள் வைப்பாங்க சில பேர் வந்து இந்த வருடம் வந்து 3 படி தான் வச்சிருக்கேன், அடுத்த வருடம் நான் அதை இன்க்ரீஸ் பண்ணும்போது எத்தனை படியா இன்க்ரீஸ் பண்ணணும், ஸோ வீட்டில் எந்த அளவுக்கு படிகள் வைக்கலாம் எண்ணிக்கையில அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு.
ஒற்றைப்படைதாம்மா. பொதுவாக ஃபர்ஸ்ட் வருஷம் 1 மட்டும் வைக்கிறாங்கன்னா அடுத்த வருஷம் 3, அதுக்கப்புறம் 5, அதுக்கப்புறம் 7, அதுக்கப்புறம் வந்து 9, அதுக்கப்புறம் 11, 11 முடிஞ்சா 15, அவ்வளவுதான்.
அதற்கு மேல வைக்கக்கூடாது.
அதுக்கு மேல் கூடாது. ஏன்னா 15 படி 15 திதி. 15 படி என்ன? 15 திதி.
15 திதிகள்.
ஓகேவா? 15 திதிகளுக்கும் 15 தேவதைகள் இருக்கிறாங்க இல்லையா? நம்ம திதி தேவதை வழிபாடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா? ஸ்ரீவித்யா உபன்யாசம் பெற்றவர் எல்லாருக்குமே தெரியும். இந்த 15 திதி தேவதைகளையும் என்ன பண்ணுவாங்க, அந்த வழிபாட்டுல அழகா எடுத்துப்பாங்க. ஆகையினால் 15க்கு மேல் படி வேண்டாம். புரியுதுங்களா? அவ்வளவுதான். அதுக்கு அவ்வளவு தூரமும் வைக்க முடியாது, ஆலயத்துல வைப்பாங்க. பட் நம்ம வீட்டுல வைக்கிறோம்னா அவ்வளவுதான் எல்லை, அதுக்கு மேல கூடாது.
ஏன்னா இந்த காலகட்டத்துல நிறைய பேர் இந்த கான்செப்ட் கொலு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பெருசா வைக்கணும்னு சொல்லி வீடு முழுக்க கொலு வைக்கிறவங்களாம் இருக்காங்க, ஒரு பிரயத்தனப்பட்டு செய்யணும்னு.
ஆமா. ம். ஆ
ஆனா அதற்கான ப்ராப்பர் ஃபார்முலா இவ்வளவுதான் இந்த விஷயத்த பண்ணணும்.
ஆ அது ஒரு நல்ல ஒரு கொஸ்டின் கேட்டீங்க. என்ன அப்படின்னா, கான்செப்ட் கொலு அப்படின்றத விட நமக்கு அடுத்த வருடம் என்ன வேணுன்றத நாம கொலுவா வைக்கணும்.
ஓகே.
நம்ம சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்துல எப்போதுமே ஒண்ணு செய்வோம். அடுத்த வருஷம் எங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்க அந்த வருஷமே ப்ரிப்பேர் பண்ணி வைப்போம். இப்ப வந்து குருகுலத்துக்கு வேணும்னு ஆசைப்பட்டோம் போன வருஷம். அது போன வருஷம் கொலுவாவே வச்சோம். அந்த வேன்ல சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல பேருந்து அப்படின்னு எழுத வச்சோம். 4 மாதம் இல்லை, ஒரு 2 மாதத்திலேயே அது கிடைச்சிருச்சு. அதே போல உங்க குழந்தைகள் வெற்றி பெறணும்னா அது என்ன படிக்கணும்ன்றத அந்த பேர் போட்டு அது பொம்மையா வைங்க. திருமணம் நடக்கணும்னா அந்த பத்திரிக்கையில நம்ம வந்து அந்த மாதிரிலாம் எழுதி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி அந்த பொம்மைக்கு முன்னாடி இந்தந்த இது கணவன் மனைவி இதெல்லாம் நமக்கு என்ன அடுத்த வருடம் இந்த டைம்ல தேவையோ அதை நம்ம வந்து கொலு பொம்மைகளாக திரட்டி வைக்கணும்.
ஆமா, பெயர்களை மனைவி வேண்டுமோ.
அதை வந்து அதிகமா நம்ம காட்சிப்படுத்தி மனதுல பதிய வைக்கணும். இதுதான் கொலுவோடைய கான்செப்ட். நீங்க பழமை பாரம்பரியத்தை வைக்கிறத தாண்டி நமக்கு அடுத்த வருடம் என்ன தேவை அது நீங்க பிரதானமா வைக்கக்கூடிய அம்பாள் முன்னாடி நிச்சயமா இருக்கணும். நம்ம சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம் அப்படி என்ன வைக்குதுன்றத நம்ம கொலுப்படி வச்சதுக்கு பிறகு அதை காமிக்கிறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பாக. இந்த ஒரு கோவில்ல வந்து ஒரு கிளாஸ் அட்டையில வந்து கிளாஸ் பெட்டியில வந்து அந்த வருடம் முருகனுக்கு என்ன உத்தரவு வருதோ அந்த உத்தரவு படிதான் அந்த செயல்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
என்ன வைக்கணும், ஆமா, செயலே நடக்கும்
அதே மாதிரி தான் வந்து சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலம் மூலமா இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து ஜோதிட அறிவு, அனுபவம், அடுத்து நமக்கு தேவையானதை எப்படி நம்ம பெறணும் அப்படிங்கிற அந்த ஒரு அனுபவத்தை நீங்க வந்து நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துட்டு வரீங்க குருஜி. வழக்கம் போல இதுவும் ஒரு அழகான பதிவு. நவராத்திரிக்கு எல்லோருக்குமே என்ன பண்ணணுங்கிற கண்டிப்பா ஒரு ஐடியாஸ் கிடைச்சிருக்கும்.
நிச்சயமா.
இதை தாண்டி
அந்த ஒரு நிமிஷமா அந்த விளக்கு எரியணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு விளக்கு தான் 9 நாள்ன்றதுக்கு பதிலா தன்னுடைய கனவுகளை காட்சிப்படுத்தி பொருளாக முன்னாடி வைங்க.
ஆமா, கண்டிப்பா.
அதை சங்கல்பமா அம்பாள் கிட்ட சொல்லுங்க, நிச்சயமா நல்லா இருக்கும். குழந்தை இல்லாதவா குழந்தை இருக்கிற மாதிரி நிறைய குழந்தைகள் முன்னாடி வைங்க.
ம் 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 என்ன வேணுமோ வேண்டதெல்லாம் அந்த முன்னாடி பொருளா வச்சு.
இந்த மாதிரி என்ன இல்லையோ அதை வைங்க வைங்க, அது நடந்த மாதிரி கற்பனை பண்ணுங்க, உறுதியா அடுத்த வருஷம் நடக்கும். இதை நான் அனுபவத்துல சொல்றேன்.
அருமை. ஏன்னா வருஷா வருஷம் நவராத்திரி வைக்கிறாங்க, என்ன ஒரு மாற்றமே இல்லையே அப்படின்னு நிறைய பேர் மனசுல ஒரு சஞ்சலம் இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா
ஸோ இந்த வருடம் நீங்க சொல்லியிருக்கிற இந்த கான்செப்ட் எல்லார் மனசுலயும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறோம்.
பதியும்.
குருஜி, நம்ம நவராத்திரி பத்தின அழகான ஒரு பதிவு பார்த்தோம். எப்பொழுதுமே இந்த தீபாவளி ஒட்டி நீங்க நிறைய வந்து மகாலட்சுமி ஈர்ப்பு விதி கிளாஸஸ் போடுவீங்க. நேயர்களுடைய எதிர்பார்ப்பு அடுத்தவங்க கிளாஸ் எப்போன்னு அதை பத்தின ஒரு டீட்டெயில்ஸ் சொல்லணும் குருஜி.
இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 18, 19, 20 3 நாட்கள்ல நடக்கிறது. இந்த வருடம் வந்து நம்ம தீபாவளி பண்டிகையை வந்து அஷ்டமங்கல பொருளின் மூலம் மகாலட்சுமியை எழுந்தருளச் செய்தல் அப்படின்ற ஒரு தன்மையில நம்ம என்ன பண்றோம்னா இந்த வகுப்பை நடத்துறோம். ஒவ்வொரு தெய்வத்துக்குமே அஷ்டமங்கல பொருள் இருக்கு. முருகனுக்குன்னு ஒரு அஷ்டமங்கலம், sivan உக்குன்னு ஒரு அஷ்டமங்கலம்னு இருக்கு. அப்படி மகாலட்சுமிக்குன்னு சில அஷ்டமங்கலங்கள் இருக்கிறது. அதுல ஒன்றை பத்தி தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த குறியீடு, பரணி குறியீடு, ஸ்ரீவஸ்தத்தை பத்தி பார்த்தோம் இல்லையா, அதை பத்தின ரொம்ப இன்டெப்தான சீக்ரெட்டான ஒரு விஷயங்கள், மிருதங்க இசை, அதெல்லாம் மகாலட்சுமிக்குரியது, முகம் பார்க்கும் கண்ணாடி, இந்த மாதிரி 8 விதமான மங்கள பொருளை நம்ம வீட்டுல எவ்வாறு வலுப்படுத்தி வைத்தால் வெற்றி கிடைக்கும், எங்கே நோய் ஏற்படுகிறது, நோய் ஏற்படக்கூடிய காரணிகள் என்ன, ஒரு மனிதனுக்கு பண ஈர்ப்பு விதி தடையாகுவதின் அமைப்பு என்ன, இதை பத்தின ஒரு டெப்தான 3 நாள் பிரம்ம முகூர்த்த வகுப்பு ஆன்லைன்ல ஜூம் வழியா நடக்கிறது. அதை வந்து நீங்க மக்கள் வந்து கலந்துக்கலாம். மிக குறைந்த கட்டணத்துல தான் நடக்குது. எப்போதும் போல மக்கள் எப்படி ஒத்துழைப்பு கொடுக்கிறார்களோ அந்த அளவுக்கு வகுப்பை தொடரணுமா முடிக்கணுமா என்பது யார் கையில இருக்கும்னா மக்களுடைய கைகள் தான். இதுதாம்மா அதனுடைய அடிப்படை.
நான் இது வந்து தொகையை தாண்டி மக்களுக்கு என்ன அப்படின்னா, நமக்கு நல்ல வழி காட்டுற குருஜியோடைய கிளாஸஸ் எப்போ இருக்கும், நம்ம எழுந்திருச்சு அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எப்படி நம்மளை மேம்படுத்தி அடுத்த லெவலுக்கு சுக்கிரனை ஆக்டிவேட் பண்ணி வீட்டில் எப்படி ஃபேமிலியா சந்தோஷமா இருக்கலான்றதை எதிர்பார்ப்பு நிச்சயமா பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமா இருக்கும்.
கண்டிப்பா படுத்திக்கலாம்.
வருகிற அக்டோபர் 18, 19, 20 3 நாட்கள் நடக்கக்கூடிய இந்த பிரம்ம முகூர்த்த மகாலட்சுமி ஈர்ப்பு விதி கிளாஸை தவற விடாதீங்க. ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களோட பதிவுகளை இப்பயே நீங்க வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. அருமையான அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம் குருஜி. நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகன்.